الله الرحمن الرحيم. قالت فذلكن الذي لمتنني فيه ولقد راودته عن نفسه فاستعصم وإن لم يفعل ما آمره ليسجنن وليكون من الصاغرين. قالت فذلكن الذي لمتنني فيه. அந்த அமைச்சருடைய மனைவி தன்னை பற்றி எது அவதூறாக பேசப்பட்டதோ அதை அப்பெண்களுக்கு மத்தியிலே அவர் விளக்கமாக விவரமாக எடுத்து கூறினார். வலக்கது ராவத்துஹு அன் நஃப்ஸிஹி ஃபஸ்தஅஸம். நான் தான் அவரை விரும்பினேனே தவிர ஆனால் அவர் தன்னை பாதுகாத்துக் கொண்டார். வலையில்லம் யஃபஅல் மா ஆமுரஹு லைஸ்ஜனன்ன மின வலயகூன மின ஸாகிரீன். அதே நேரத்தில் என்னுடைய கட்டளைக்கு அவர் அடிபணியவில்லை என்றால் அவர் சிறுமைப்படுத்தப்பட்டவராகவும் சிறையிலே அடைக்கப்படுவார் என்று அந்த அமைச்சருடைய மனைவி கூறினார். இது 12வது அத்தியாயத்தில் 32வது வசனத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நற்குணம் உள்ளவர்கள் என்பதையும், அந்த பெண்மணிதான் நான் தான் தவறு செய்தேனே தவிர எனவே அவரை பற்றி நீங்கள் எதுவும் பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ற செய்திகள் எல்லாம் இந்த வசனத்தை அல்லாஹ் விவரிக்கின்றார். இப்ப அந்த பெண்மணி என்ன செய்தால், இதற்கு முந்தைய வசனத்திலே வரும்பொழுது அந்த அமைச்சர் அவரை பற்றி அவதூறுகள் பேசப்பட்டதால் அந்த பெண்களுக்கு உண்மை நிலை என்ன என்பதனை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அனைவருக்கும் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணினார். அந்த விருந்திலே வந்து கலந்து கொண்டார்கள். அதற்கடுத்து யூசுஃபை பார்க்கும் பொழுது யூசுஃபை என்ன செய்தார், வர சொல்கின்றார். வர சொல்லும் பொழுது ஒவ்வொருடைய கையிலும் ஒரு கத்தியை கொடுத்து ஒரு பழத்தை அறுக்க சொல்கின்றார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வெளியே வந்தவுடனே அறுக்கின்றார்கள், கையை அறுத்துக் கொண்டார்கள். அப்ப இந்த சம்பவங்களை எல்லாம் மேலே நாம் பார்த்தோம். அதற்கடுத்து அந்த பெண்களிடத்தில் இவர் சொல்கின்றார், பாத்தீங்களா, அந்த யூசுஃபுடைய பேரழகை பார்த்து பழத்தை அறுப்பதற்கு பரமாக உங்களுடைய கைகள் என்ன நடக்குது, உங்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்ற என்ற உணர்வே இல்லாமல் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் நான் எப்படிப்பட்டவன், நான் இங்கேயே இருக்கிறேன், இந்த அரண்மனையிலே அவர் என் கூடவே இருக்கின்றார். இப்ப இந்த பேரழகை பார்த்து மயங்கியவன் நான். எனவே என்னை பற்றி நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், இப்படி தப்பும் தவறுமாக பேசிவிட வேண்டாம். அதுதான் காலத்து பதாலி குன்னுள்ளதி லும்துன்னனி, எதிலே நான் சோதிக்கப்பட்டேனோ, எந்த விஷயத்தில் நான் இப்படிப்பட்ட ஒரு சோதனைக்கு ஆளாக்கப்பட்டேனோ, அது என்னை பற்றி எது நீங்கள் அவதூறாக பேசினீர்களோ அந்த விஷயத்தை உங்களுக்கு நான் எடுத்துச் சொல்லிவிட்டேன். அதே நேரத்திலே வழக்கது ராவத்துஹு அன் நஃப்ஸி, வலக்கது ராவத்துஹு, அவரை நான் தான் விரும்பினேன், அவரை யூசுஃபை நான் தான் விரும்பினேன். அன்னப்சிஹி, ஆனால் ஃபஸ்தஅஸம், அவர் தன்னை பாதுகாத்துக் கொண்டார், அவர் தன்னை பாதுகாத்துக் கொண்டார் அப்படிங்கிற வார்த்தை மூலியமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு அப்பழுக்கற்ற ஒரு இளம் வாலிபராக வாழ்ந்திருக்கின்றார் என்பதையும் அல்லாஹ் இங்கே என்ன செய்கின்றார், பதிவு செய்கின்றார். இருந்தாலும் இந்த பைத்தியம் சொல்வாங்கல்ல, காதல் பைத்தியம், அந்த பைத்தியம் நெருப்பா என்ன செய்யும், எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இது ஒரு தலை காதல் மாதிரி தான், அது நெருப்பா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத அந்த பெண் மீண்டும் சொல்கின்றார், யூசுஃபே இன்னும் நான் விட மாட்டேன் உன்னை. அந்த பெண்கள் எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு, அந்த பெண்களும் போயாச்சு. இப்ப அந்த யூசுஃபை பார்த்து சொல்கின்றார், வல இல்லம் யஃபஅல் மா அமுரஹு, எதனை நான் உனக்கு கட்டளை இடுகின்றேனோ அந்த கட்டளையை நீ செய்யவில்லை என்றால் லயுஸ்ஜனன்ன வல யகூன மினஸ் சாகிரீன், நீ சிறையில் அடைக்கப்படுவாய், சிறுமைப்படுத்தப்படுவாய். எப்படி மிரட்டா பாருங்க, இதுதான் இன்னைக்கு நடக்குது. அது எப்படிப்பட்ட ஒரு நல்ல குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அது அந்த ஒரு காதல்ங்கிற வலையில ஒரு பெண்ணுடைய மயக்கத்தில் அல்லது ஒரு ஆணுடைய மயக்கத்தில் ஒருவர் விழுந்து விட்டால் அது எந்த நிலைக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலியமாக தெரியப்படுத்துகின்றார். அதனால இன்னைக்கு என்ன செய்றாங்க, பூரா காமத்துக்கு அடிமையாகி, அது காமமே ஒரு பயங்கரமான, அது வந்து அமரர் காதல், அது அழிக்க முடியாத காதல், அது நிரந்தரமான காதல். ஒரு தடவை ஒரு பெண்ணை நினைத்து விட்டால் அது சாகும் வரைக்கும் அந்த நினப்பு மனசில் இருந்துகிட்டே இருக்கும் என்றெல்லாம் என்ன செய்யறது, அதாவது எண்ணெயை ஊற்றி நெருப்பு பத்த வச்ச மாதிரி என்ன செய்யறாங்க, இந்த கலை கூத்தாடி இருக்காங்கல்ல, இதுக்கு வளர்த்துட்டு இருக்காங்க இன்னைக்கு கூட இளைஞர்களுக்கு மத்தியில. நல்லொழுக்கத்தையும் நல்ல சிந்தனையும் அந்த இளைஞர்களுக்கு மத்தியில இது வருதா என்று பார்த்தால் கிடையாது. இன்றைக்கு படிக்கக்கூடியவர்கள 90% ஆண்களும் சரி பெண்களும் சரி காலேஜுகள்ல கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு நிலை இப்படித்தான் இருக்கின்றது. காரணம், அங்கே வளர்க்கப்படுகின்றது. கலைத்துறை என்று சொல்லக்கூடிய அந்த சினிமா துறை இருக்குது, அது மோசமான ஒரு நிலைக்கு இந்த இளைஞர்களை அழைத்து செல்கின்றது. கூத்தாடிகளுடைய ஒரு காலமாக ஆகிவிட்டது. இப்ப அவர்கள் என்ன செய்ய, அதை அல்லாஹ் இங்கே வைக்கின்றார். ஒரு பெண்ணு அந்த ஆணை விரும்புகின்றார், ஆனா அந்த அவர் வந்து பரிசுத்தமானவர். அவர் அந்த மாதிரியான எந்த ஒரு பெரிய அரண்மனையில் நாம் இருக்கின்றோம், இதுக்கெல்லாம் நம்ம அதிபதியாக ஆகிவிடுவோம், ஒரு அரண்மனையில் இருக்கக்கூடிய ஒரு ராணியவே நமக்கு அடிமையாக ஆகிவிட்டால் நாம் அவரை அனுபவித்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் அவர் நினைக்கவில்லை. ஆனால் அந்த பெண் சொல்கின்றார், வலை இல்லம் யஃபஅல் அம்ரஹு, என் கட்டளைக்கு நீ அடிபணியவில்லை என்றால் உன்னை நான் என்ன செய்வேன், சிறையிலே தள்ளுவேன் என்று சொன்னார். அதற்கடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இதுதான் முக்கியமான அந்த ஒவ்வொரு மனிதர்களும் இந்த மாதிரியான இளமை வயதிலே தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? தப்பு செஞ்சதுக்கு பின்னாடி தௌபா செய்வது என்பது வேறு விஷயம், அது அடுத்த கட்டம். ஆனால் தப்பே செய்யாமல் இருப்பதற்கு நம்ம எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அல்லாஹ்வுடைய அருள் இல்லை என்றால் நாம் என்ன செய்வோம்? அதை பின்னால் அடுத்த வசனத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்தில் கேட்கின்றார்கள். அந்த பிரார்த்தனையை அடுத்த வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம்.